தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய அவசர மாநில செயற்குழு கூட்டம் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய அலுவலகத்தில் இன்று நெல்லையில் நடைபெற்றது பல தீர்மானங்களை வைத்து இன்னைக்கு நடத்தியிருக்கிறோம் வருகிற தேர்தலை முன்னிட்டு எப்படியெல்லாம் நாம் பயணிக்கலாம் என்ற கருத்துக்களை இருக்கின்றோம் அதே மாதிரி தாவாக்கா இறப்பு நிகழ்ச்சிக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய காஞ்சிபுரத்துடைய இளைஞரணி தலைவர் அருமை தம்பி மாலிக் அவர்கள் இறந்து விட்டார்கள் அதற்கும் இணையவஞ்சிலே செலுத்திவிட்டு பல கருத்துக்களை பேசியிருக்கிறோம் அதன் அடிப்படையிலே நடத்தப்பட்ட கூட்டம் தான் இன்றைக்கு மாநில செயற்குழு கூட்டம் நம்ம கேள்வி கேட்கலாமே போயிடலாமே அஞ்சே தீர்மானம் தான் போட்டிருக்கோம் கொடுத்துருங்க கொடுத்துருங்க

அவங்க ஜட்ஜ்மெண்ட் சரியாக சொன்னாங்க அதிகாரிகள் செய்த தவறு தான் அதனால தான் ஃபயர் பண்ண வேண்டிய நிலை ஏற்படுச்சுன்னு சொன்னாங்க அந்த அதிகாரிகள் யார் என்பதை அரசு கைது செய்ய செய்யலை அப்போ அந்த கமிஷன் ஒன்மேன் கமிஷன் எதுக்காக அரசு போடுது அவங்க இதுதான் தவறு அதிகாரிகள் செய்த தவறு காவல்துறை அதிகாரி தான் தப்புணிக்காங்கன்னு அவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுத்து சட்டமன்றத்திலேயே வாசித்தாங்க முதலமைச்சர் வாசித்தாங்க ஆனால் யாரையுமே கைது பண்ணலை ஃபார்மாலிட்டிக்கு ஒரு ஏடிஐ ஒரு எச்ஐ அவனையும் கை அவங்க ரெண்டு பேரை மட்டும் சஸ்பெண்ட் பண்ணிவிட்டு விட்டாங்க ட்வெக் பண்ணி மறு சேர்த்துட்டாங்கன்னு நினைக்கிறேன் அது மாதிரி தான் கரூர் சமூகத்திலையும் முன்னாள் நீதிபதி அருணா ஜெகதீஷன் அவர்கள் தலைமையில் ஒன்மேன் கமிஷன் போட்டிருக்காங்க அவங்க நீதிபதி கரெக்டாக செய்தாலும் கூட அரசு என்ன செய்யும் இதுக்கு அதுக்கும் யோசிச்சு பாருங்கள் இதுக்கும் ஒன்றும் பண்ணலை அப்போ வந்து ஒன்றும் பண்ண மாட்டாங்கிறனால அது மேலே நம்பிக்கை இல்லை நாடாளுமன்ற எம்பிக்கள் குழு அனுப்புனதுல பாஜக அவருடைய குற்றச்சாட்டு அது சகோதரர் டி டிவி சகோதரனுடைய அவருடைய குற்றச்சாட்டு எந்த சூழ்நிலையில் அங்கே அமைக்கப்பட்டது இந்த ஸ்டெர்லைட்டில் ஏன் அமைக்கலை அப்படிங்கிறது அந்த அரசு தான் சொல்லணும் இல்லைன்னா நம்முடைய முதலமைச்சர் சொல்லணும் இதை நான் தெளிவுபட்ட முறையில் தமிழக மக்கள் எடுக்கலாம் சொல்ல முடியாது அதை மத்திய அரசு தான் சொல்கிறேன் நிச்சயமாக போட்டியிடும் தான் போட்டியிடும் எந்த கூட்டணி என்பது தேர்தல் காலகட்டத்தில் தான் செயற்குழு பொதுக்குழு கூட்டி முழுக்கலான் இன்னைக்கு பேசியிருக்கோம் எந்த கூட்டணி என்பது அந்த காலகட்டத்தில் நாங்கள் அது முற்றிலும் தவறு எங்களுக்கு அது பொருந்தாது நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினாறில் ஐம்பத்தி ரெண்டு தொகுதியில் பானை சின்னத்தில் போட்டிகிட்டு இருக்கோம் அது தெரியாமல் டைபிடிச்சவன் தப்புன் என்ன நினைக்கிறேன் ஆனால் இன்றைக்கி சொல்கிறேன் தேர்தல் கமிஷன் செய்தது இந்த விஷயத்தில் சரியல்ல தவறு சுப்ரீம் கோர்ட்டோட ஆர்டர் என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு அரசியல் கட்சி பதிவு செய்வதுக்கு மட்டும்தான் நீ அந்த அவங்களுக்கு உரி அதிகாரம் இருக்க தவிர அவங்களை எடுப்பதற்கு அவங்களுக்கு அதிகாரம் எதுலேயுமே கிடையாது ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாறில் அவங்க உள்ள சேர்த்துருக்காங்க எடுக்க அதிகாரம் மாதிரி அவங்க சேர்த்துருக்காங்க ஆமா ஆமாம் ஆனால் சுப்ரீம் கோர்ட்டு அதை சொல்லுது அவங்க தேர்தல் கமிஷனுக்கு அதிகாரமே கிடையாது அதனால அது செய்தது தவறு நாங்கள் சென்னையில் நம்முடைய பொதுச்செயலாளர் பிஸ்லா பாண்டியன் அவர்கள் கொடுத்துட்டாங்க டெல்லியில் போய் அதுக்கு ஒரு முப்பது நாள் டைம் இருக்குது மேலே போய் நாங்கள் பதிவு செய்வோம் அது நிச்சயமாக அது ஒன்றும் விஷயம் அது பெரிய விஷயமா நாங்கள் எடுத்துக்கல நிச்சயமாக அதை ரத்து பண்ண முடியாது தேர்தல் முடிவுதான் எப்பவுமே ஒரு கூட்டணி என்பது நிரந்தர நண்பனும் இல்லை நிரந்தர எதிரியும் இல்லை என்பதுதான் கட்சியினுடைய கொள்கைகள் கோட்பாடுகள் எல்லா கட்சிக்கும் அதுதான் பொருந்தும் அதனால அந்த காலகட்டத்தை அந்த சூழ்நிலையில் தான் நம்ம அது முடிவெடுப்போம் இப்போதைக்கு சொல்வதற்கு இல்லை அப்படிலாம் கிடையாது அப்படிலாம் ஒண்ணு கிடையாது சுமூகமா தான் என்னன்னு கேட்டீங்கன்னா அவரு வந்து அந்த சம்பவம் நடந்து ஒரு துரதிஷ்டவசமானது நடந்திருக்க கூடாது நடந்துருச்சு எந்த சூழ்நிலை என்பது விசாரணை கமிஷன் போட்டிருக்காங்க அதோட மட்டும் இல்ல ஒரு நேர்மையான அதிகாரியை நேரத்தில் டிக்ளேர் பண்ணிக்காங்க அஸ்ராக்காருக்கு ஒரு நேர்மையான அதிகாரி உங்க பத்திரிகை துறைக்கு தெரியும் எல்லாருக்கும் தெரியும் திருநெல்வேலியில் எஸ்பியாக இருந்திருக்காங்க எல்லா மாவட்டங்களையும் அவர் நேர்மையான அதிகாரி யாருக்கும் வளைந்து போகிறவரில்ல அரசியல்வாதிக்கும் வளர்ந்து மாட்டார் நீதி நேர்மை அவர்தான் அதிகாரிகளுக்கும் வளர்ந்து போக மாட்டார் அப்படிப்பட்ட நல்ல அதிகாரியை போட்டிருக்காங்க அசராங்கர் ஐஜியை போட்டிருக்காங்க அதனால் விசாரணை நல்லபடியாக நடக்கும் ஆனால் சகோதரர் விஜய்க்கு நான் சொல்லுவது அறிவுரை என்னென்னு சொன்னால் மக்களை மக்களுக்காகத்தான் நீங்கள் என்று சொன்னால் அந்த நிகழ்ச்சியில் இறந்தவர்களை உடனடியாக சந்தித்திருக்க வேண்டும் அவர் அது என்பது சொல்ல முடியும் ஆனால் ஒரு தலைவனாக இருக்கின்றவர்கள் மக்களை சந்தித்திருக்க வேண்டும் மூணு நாள் கழித்து கூட இன்னும் சந்திக்காது வருத்தத்துக்குரியது இதுதான் உண்மை இல்ல அதெல்லாம் கிடையாது வாய்ப்பே இல்லை அது ஒரு அரசியலுக்காக வேண்டி ஒரு பேசுறது தான் தவிர அவர் மிஸ்டர் ராகுல் காந்தி பேசுறது அரசியலுக்காக வேண்டி பேசுறாரு அது உண்மையா பொய்யா என்பது தேர்தல் வரும்போது தான் தெரியும் இப்போ தெரியாது அவங்க சொல்றாங்க ஒருத்தர் மேல பழிய போட்டிருக்காங்க அதை ப்ரூவ் பண்ணலையே ப்ரூவ் பண்ணா தான் அதை ஏற்றுக்க முடியும் ப்ரூவ் பண்ணலையே நான் தவறுன்னு சொல்றதை விட

நீங்கள் சொன்ன மாதிரி ஆட்டியில் போல வழக்குகள் இருந்து வந்து போட்டு பதினோரு கோ கோடிக்கு மேலே கொடுத்துருக்காங்கிறது உண்மைதான் இல்லைன்னா சொல்ல அது எந்த சூழ்நிலையில் அந்த கொலை நடந்துச்சு ஜாதிய கொலையாக ஆணவ கொலையா என்பது உங்களுக்கு சமயத்தில் இருந்தால் ஆணவ கொலை உங்களுக்கு நான் இயற்கையை பதிவு பண்ணி கவின் கொலை ஆணவ கொலை இந்த மாதிரி நடந்த சம்பவங்கள் உண்மைதான் இல்லை என்று சொன்னது அவர் எந்த ஆங்கிளில் அதை சொன்னார்னு அவர்கிட்ட தான் நீங்கள் கேட்கணும் நான் சொல்ல முடியாது

அதான் நியாயம் அதுதான் அப்படித்தான் சொல்லி என்ன கேட்டா யூடியூப் போற முடக்கணும் சொல்லுவேன் யூடியூப் தான் மக்கள் குழம்புறாங்க தேவையில்லாத சர்ச்சைகளை கிளப்புறதை இந்த யூடியூப் பண்றவங்க தான் அதுதான் இன்னைக்கு தமிழ்நாடுல இந்தியாவே உலகத்தையே அழிக்கிறது இந்த யூடியூப் தான் இந்த யூடியூப் ஸ்டாப் பண்ணாலே நாடு சொல்கிறேன் சொல்றேன் தான் தேவையில்லாத சர்ச்சைகளை கிளப்பி விட்றாங்க அது ஒரு விசாரணை ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு அதுக்கு அதிகாரிகளை போட்டிருக்காங்க அது ஒரு பக்கம் மொத்த அப்படி போடுறது இவங்க இப்படி போடுறது விளம்பரத்துக்காக வேண்டி போடுறாங்க அது தவறு அதான் இப்பதான் சொல்லல யூடியூப் தான் அப்படியே அவர் ஏன் பாஜக திருட்டுனாரு மேடையில் அவர் ஏன் திட்டுறாரு அப்போ

தொழில் வளம் இப்போ சிப்கார்டெலாம் வந்துருக்குல்ல சிப்கார்டு வந்துருக்கு மாநகராட்சியை டெவலப் பண்ணிகிட்டு இருக்காங்க உங்களுக்கு தெரியும் இடத்தையும் தோண்டி போட்டு வேலை நடந்துகிட்டு இருக்காது தெரியும் எல்லாமே சீர் சீர் கொலையாமல் நிரந்தரமாக டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நெல்லை மாவட்டத்தை அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது இல்லை அவங்க தேர்தல் வாக்குறுதிகளை நிறைய நிறைவேற்றவில்லை என்பதற்காக போராடுறாங்க அது உண்மைதான் இப்போ அரசு ஊழியர்கள்

கார்பரேஷன் மேயர்ட்டை நான் நிறைய திருப்பி ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கிறேன் கூடிய விரைவில் நாங்கள் செஞ்சு கொடுப்போம்னு சொல்லியிருக்காரு கண்டிப்பாக செஞ்சுருவோம் தேர்தலுக்கு முன்னால் நாங்கள் முடிச்சிருவோம்னு சொல்லியிருக்காங்க அது வாக்குறுதியாக பொய்யாங்கிறத போக போக தான் தெரியும் அவர் அவருக்கு கொடுக்க அசைன்மெண்ட் நான் கண்டிப்பாக செஞ்சு கொடுத்துருவேன் சீக்கிரமாக முடிச்சுடுவேன் பாதாள சாக்கெல்லாம் நிறைய என்ன தோண்டி போட்டிருக்காங்க அந்த வேலைகள் துரிதமாக நடந்துக்கிட்டு இருக்கு டெண்டருக்கு கால்பாட் பண்ணி கொடுத்துட்டோம் வேலை சீக்கிரமாக முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க நல்லது நடந்தால் நமக்கு சந்தோஷம் அவ்வளோதான் அடுத்த மாதத்து ஆரம்பிக்கிறேன்

இப்பதான் எனக்கு தெரியல சொல்றீங்க அவர் மூத்த தலைவர் மூத்த அரசியல்வாதி அவர் சிறந்த அடைந்து நிரந்தரமாக மக்களுக்கு சேவை செய்ய தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் வாழ்த்துக்கிறது அது வந்து மூணு நாள்னு எப்படி சொல்ல முடியும் ஒரு தலைவர்னு இருக்கும்போது கிளையில் ரெண்டு பேர் பிரிஞ்சு போனால் அது அண்ணா திமுக இன்றைக்கு சூழ்நிலையில் அண்ணன் எடப்பாடி அவர்கள் தான் அண்ணா திமுக இத்தேர்தல் கமிஷனால் ஒத்துவிக்கப்பட்டது அதனால் அதனால திமுக ஒன்று தான் இருந்தது அதுலேருந்து ரெண்டு பேர் மூணு பேர் பிரிஞ்சாங்கிறதுனால பிரிஞ்சுட்டு நீங்கள் முடிவெடுத்துறாங்க இன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துறை தலைவர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் தான் இன்றைக்கி என்டிஏவோட தலைவர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் தான் அதுதான் இப்போது உண்மையானது தான் அதில் நல்ல பிறந்த நாள் பிளவு போட்டு நீங்கள் முடிவெடுத்துறாங்க அது இல்லை எல்லாம் ஒன்றா இருக்கணும் எல்லாரும் விரும்புவது தானே மக்கள் எல்லாம் அவர் அதுதான விரும்பு எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும் தான் விரும்பாங்க பிரிவுன்னு சொல்ல முடியாது எங்கிட்ட வந்து ஒருத்தர் போயிட்டாருன்னா அது பிரிவு இல்லை அவர் விட்டு விலையிருக்காங்கன்னு அர்த்தம்

தனியாக போயிருக்காரு அவ்வளோதான் அவர்கிட்ட தொண்டர்கள் இருக்கணும் இல்லை அவர்கிட்ட படைகள் இருக்கணும் இல்லாட்ட அவட்ட பெரிய மாசு இருக்கணும் அப்படிலாம் இல்லாதவங்கள நீங்கள் பேசக்கூடாது அவங்க கட்சியில் இன்டர்னல் ப்ராப்ளம் அவர் வெளியில போயிருக்காரு அவ்வளோதான் நாளைக்கு சேர்ந்துருவார் ஒன்று நம்ப சேரலன்னா அது அவங்க இஷ்டம் தான் நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது ஆனால் அரசியல் என்பது ஒன்று தான் அது அவர் தான் சொல்லணும் யாரு பிரிஞ்சாங்களோ சேர்ந்த கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை இதுதான் நாங்கள் சொல்லக்கூடிய கடை கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை நன்றி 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 நன்றி